அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் சந்தியா என்ற சுமையா. என்னுடைய ஊர் மயிலாடுதுறை. நான் இஸ்லாத்தை ஏற்று ரெண்டு வருஷம் ஆகுது. அல்ஹம்துலில்லா. இஸ்லாத்தை ஏற்றத்துக்கு முன்னாடி என்னோடய லைஃப் எப்படி இருந்ததுன்னா, சின்ன வயசில் இந்து முறைப்படி தான் நான் வளர்ந்தேன். அந்த இந்து முறைப்படி வளர்ந்ததில் அப்பா அம்மா சொல்லுவாங்க, ஒரு சிலைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிலாம் வந்துச்சுன்னா படைச்சி, இந்த சிலைக்கு முன்னாடி இதுதான் கடவுள், இதான் சாமி, கையெடுத்து கும்பிட்டுக்கோ இப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லி படைச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் அப்படியே லைஃப் போகும். ஸ்கூல் லைஃபு அப்படியே போயிட்டே இருக்கும். கால் ஸ்கூல் போவோம், திரும்ப வீட்டுக்கு ரிட்டன் வருவோம், படிப்போம், திரும்பவும் ஸ்கூல் போவோம், ரொட்டீனாக போயிட்டுருக்கு. திடீர்னு எங்கள் அப்பா ஒரு நாள் மரணம் அடைஞ்சாங்க. மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் மாமா கிட்ட நான் போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ அப்பா மரணம் அடைஞ்சு இறந்துட்டான்னு சொல்கிறீங்க, இப்போ அப்பா எங்கே இருப்பாங்க? மண்ணுக்குள்ளே இருப்பாங்களா இல்லை வானத்தில் இருப்பாங்களா, எங்கே இருப்பாங்க நான் கேட்டேன். கேட்டதுக்கு தெளிவான ஆன்சர் இல்லை. அந்த கேள்விக்கு ஆன்சர் யார்ட்டுமே சொல்லவும் முடியல. ஏன்னா அவங்களுக்கு அந்த கேள்விக்கான ஆன்சர் யாருக்கும் தெரியாது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கேள்விக்கு நான் யார்ட்டையும் கேட்கவே இல்லை. கேட்டால் வேறு ஏதாவது சொல்லுவாங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அப்படியே ஸ்கூல் லைஃப் போய்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சி இருக்காங்க. அப்பா மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. காலேஜ் எல்லாமே படிக்க வச்சது அம்மா தான். காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிச்சுட்டு சென்னை சென்னையில் த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணப்போ தான் எங்கள் அண்ணன் ஃபஸ்ட்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கையில் ஒரு குரான் கொடுத்து, இதை படித்து பாரு, நீ தேடுறதுக்கு கொஸ்டினுக்கெல்லாம் இதில் ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு படித்து பார்த்தேன். அதில் எனக்கு ஆன்சர் கிடச்சிச்சு. இன்னும் முழுமையாக நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் ஆனால் ஃபேமிலியோட சுச்சுவேஷன், நான் போனால் தான் வேலைக்கு போனால் தான் படிக்க முடியும், தம்பி காலேஜ் போகணும், தங்கச்சி படிக்கணும். ஸோ அதனால் சென்னையிலேயே த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். கோவிட் டைமு கோவிட் டைமில் தான் எனக்கு கோவிட் வந்துச்சு. ஒன் மந்த் வரைக்கும் கோவிடில் இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு உடம்பு ரொம்ப வீக்காயிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அண்ணன்கிட்ட உடம்பு ரெடி ஆகினதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லிட்டு கோயம்புத்தூர் வந்துட்டேன். வீட்டில் என்ன சொன்னால் பொய் சொல்லிட்டு வந்தேன். இதே மாதிரி நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் ஒரு இத்தா இருக்க வேண்டிய பெண்மணி வீட்டில் ரெண்டு மாதம் இருந்துட்டு அவங்கக்கிட்ட தொழுகை முறை கொஞ்சம் சட்டங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டேன். கற்றதுக்கப்புறம் வீட்டில் எப்படி இருப்பாங்க, என்ன அவங்களுக்கு என்ன சேலரி கொடுக்கறது, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த யோசனை இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்டலில் தங்கி அங்கே ஒரு எயிட் மந்த் வரைக்கும் வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு இதுக்கப்புறமும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, இஸ்லாத்தை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் மதர்சால படிச்சுட்டு வந்தேன். மூணு மாதம் படிச்சுட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் இஸ்லாம் என்னென்னா முழுமையாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே என்ன ஒரு ஒரு விஷயம்னா ஒற்றுமையை வந்து ஒற்றுமையாக இருக்கணும், அதை எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. இதே நான் இந்து முறைப்படியில் அங்கே இருந்த பார்த்தேன்னா அங்கே ஒற்றுமையே இருக்காது. இருக்கிறதுலே எங்கள் ஃபே ஊர்லேயே இருக்கிறதுல எங்கள் ஃபேமிலி தான் பெரிய ஃபேமிலி. பட் ஆனால் யாருமே நான் ஒற்றுமையாக பார்த்ததே கிடையாது. சின்ன வயசுலேருந்து அண்டை வீட்டுக்காரங்கள்ட்ட ஒற்றுமையாக இருக்கணும்னு இஸ்லாத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இந்து முறையில் பார்த்தீங்கன்னா யாருமே ஒற்றுமையாக இருந்ததே பார்த்தது இல்லை. பட் இடத்துக்கு பிரச்சனை வரும். ஏன் அங்கே பிரச்சனைனா சடங்குக்கு சம்பிரதாயம் பார்ப்பாங்க. நான் இப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு குடும்பத்தில் எங்கள் ஃபேமிலியை பார்த்துருக்கேன். இப்போ என்னென்னா ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, அவங்க பொண்ணுக்கு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அவ்வளோ செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி நான் வந்து என் பொண்ணுக்கும் நான் நிறைய செய்யணும், அவங்க என் பொண்ணுக்கு வந்து செய்யவே இல்லை, அதனால் அவங்க பொண்ணுக்கு நான் போய் செய்ய மாட்டேன், போக மாட்டேன். இந்த மாதிரி சடங்கு விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க. அப்போ சம்பிரதாயம் பார்க்குறாங்க. இப்போ கணவன் இறந்து ஒரு பொண்ணு இருந்துட்டாங்கன்னா இப்போது கல்யாண விஷயமா வராங்க. இப்போ ரோட்டில் அந்த பொண்ணு வருது, எதுக்கு இவங்க கல்யாண விஷயமா அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பற்றி பேசுகிறதுக்காக போகிறாங்க. அப்போ இப்போது இந்து மதத்தில் என்ன கல்யாணம், இப்போ கணவன் இழந்த மனைவியை வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு சொல்லுவாங்க விதவைன்னு சொல்லுவாங்க. ஓ, இந்த பொண்ணு வந்துருச்சா, இந்த பொண்ணுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம கல் நல்ல விஷயத்துக்கு போகிறோமே, இப்படி போகக்கூடாது அப்படி என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் போவாங்க. அங்கே சம்பிரதாயத்தை பார்க்குறாங்க. அப்போ இஸ்லாத்துக்கு நான் படித்ததுக்கு அப்புறம் பார்த்தேன்னா இஸ்லாமில் அப்படி இல்லவே இல்லை. சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது. ஒற்றுமையாக இருக்கணும், விபசாரம் கிடையாது, வட்டி வாங்கக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஜமாத்தா தொழுவணும், சேர்ந்து சாப்பிடணும், இப்படிலாம் விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்த இஸ்லாம் முறைப்படி நான் எங்கள் ஊருக்கு ஏதாவது எடுத்து சொல்கிறதுக்கு போனால் உடனே மூஞ்ச திருப்பிட்டு போயிடுறாங்க. இந்த இஸ்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும். என் தம்பி, என் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணா எல்லாருக்கும் இந்த இஸ்லாம் கிடைக்கணும். இந்த ஹிதாயத் அவங்களுக்கும் கிடைக்கணும், அவங்களுக்கும் தெரியணும் நிறைய விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புக்கு அளித்த நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.